இரு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படும் போது கிடைக்கும் முக எண்களின் பெருக்கற்பலன் ஒரு பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவினை காண்க. ஃபர்ஸ்ட் சாம்பிள் ஸ்பேஸ் என்னென்னலாம் வரும் அப்படின்றத நம்ம எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் பகடை ரெண்டு பகடை, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பகடையில ஒன்று விழுந்துச்சுன்னா இரண்டாவது பகடையில ஒன்று வந்துச்சு. 1, 1, 2, 2, 3, 3, 4, 4, ஓகேங்களா? அப்படிதான் எழுதணும். இங்க வந்து பெருக்கற் பலன் அப்படின்னு கேட்டதுனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இங்க ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க 1, 1. அப்ப ஃபர்ஸ்ட் பகடையில 1, இரண்டாவது பகடையில 1 இருந்துச்சுன்னா 1 இன்ட்டு 1 2, சரி 1 இன்ட்டு 1 1. அடுத்து ஃபர்ஸ்ட் பகடையில 1, இரண்டாவது பகடையில 2 இருந்துச்சுன்னா 1 இன்ட்டு 2 2. அடுத்து ஃபர்ஸ்ட் பகடையில 1, இரண்டாவது பகடையில 3 விழுந்துச்சு அப்படின்னா 1 இன்ட்டு 3 3 அப்படின்னு கிடைக்கும். அதை பெருக்கற் பலன் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா இப்படி நம்ம சிம்பிளா வேகமாவே எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒன்றாம் வாய்ப்பாடு, இரண்டாம் வாய்ப்பாடு, மூன்றாம் வாய்ப்பாடு, நாலாம் வாய்ப்பாடு, ஐந்தாம் வாய்ப்பாடு, ஆறாம் வாய்ப்பாடு. ஃபர்ஸ்ட் பகடையை அப்படியே கான்ஸ்டன்டா வச்சுக்கிட்டு, ஃபர்ஸ்ட் பகடையை கான்ஸ்டன்டா வச்சுக்கிட்டு ரெண்டாவது பகடையில ரெண்டு அப்படியே ஒண்ணு ஒண்ணா மாறுது அப்படின்னு சொல்லி, ஓகேங்களா? அப்ப ஒன்றாம் வாய்ப்பாடு 6 வரைக்கும், இரண்டாம் வாய்ப்பாடு 6 வரைக்கும், மூன்றாம் வாய்ப்பாடு 6 வரைக்கும், அது மாதிரி ஆறாவது வாய்ப்பாடு 6 வரைக்கும் எழுதணும் அப்படின்னா பெருக்கற் பலனுக்கான அந்த சாம்பிள் ஸ்பேஸ் அப்படிங்கிறது கிடைச்சிடும். ஆக்சுவலா சிம்பிளா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு ஃபார்முலா சொல்லுவாங்க. பகடையை பொறுத்த மட்டும் sample space is equal to number of total number of chances அப்படிங்கிறது எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பகடைக்கு 6 பக்கங்கள் அப்படிங்கிறது இருக்கும். 6 பவர் n அப்படிவாங்க, ஓகேங்களா? இப்போ ஒரு பகடை உருட்டுறோம் அப்படின்னா 6 பவர் 1, இரண்டு பகடை உருட்டுறோம் அப்படின்னா 6 பவர் 2, மூன்று பகடைனா 6 பவர் 3. இதே தான் என்ன சொல்லுவாங்க, ஒரு பகடையை அதாவது ஒரே ஒரு பகடையை மட்டும் ஒரு தடவை உருட்டினாங்க அப்படின்னா 6 பவர் 1, ஒரு பகடையை ரெண்டு தடவை உருட்டினாங்கன்னா 6 பவர் 2, இதே போல ஒரு பகடையை மூணு தடவை உருட்டினாங்கன்னா 6 பவர் 3. அதுக்கும் அதான் யூஸ் பண்ணுவோம். ஒரு பகடையை எத்தனை முறை உருட்டினாங்க அப்படின்றதுக்கும் அப்படிதான் யூஸ் பண்ணுவோம். எத்தனை பகடை அப்படின்றதுக்கும் இப்படிதான் யூஸ் பண்ணுவோம். இங்க இரண்டு பகடை யூஸ் பண்றாங்க, அதனால 6 பவர் 2. 6 பவர் 2 வந்து 6 இன்ட்டு 6 36 சாம்பிள் ஸ்பேஸ் அப்படிங்கிறது கிடைக்கும், ஓகேங்களா? இங்க என்ன கேட்கறாங்க, நிகழ்தகவு கேட்கறாங்க. நிகழ்தகவுக்கான formula P of E is equal to N of E divided by N of S, ஓகேங்களா? N of E divided by N of S. அப்ப P of E அப்படின்னா probability of an event, N of E அப்படின்னா number of favorable chances divided by total number of chances. N of S அப்படின்னா total number of chances. இங்க total number of chances அப்படிங்கிறது 36, ஓகேங்களா? அவங்க என்ன கேட்கறாங்க, ஒரு பகா எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன? பகா எண் அப்படின்னா ஒன்னால வகுப்படும் இல்ல தன்னால வகுப்படும், ஓகேங்களா? அதுதான் பகா எண். இங்க எத்தனை பகா எண் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். 1 வந்து பகா எண்ணும் இல்ல பகு எண்ணும் இல்ல. அடுத்து 2 வந்து ஒரு பகா எண், 3 ஒரு பகா எண், அடுத்து 5 வந்து ஒரு பகா எண். அடுத்து இந்த வரிசையில நம்ம 2 ஆல்ரெடி எடுத்துட்டோமே, 2 மறுபடியும் எடுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா எடுக்கணும். ஏன் அப்படின்னா இது 1, 2, இது வந்து 2, 1. ஃபர்ஸ்ட் பகடையில 2 விழுந்திருக்கு, இரண்டாவது பகடையில 1 விழுந்திருக்கு. ஆனா அங்க ஃபர்ஸ்ட் பகடையில 1 வந்து இரண்டாவது பகடையில 2 விழுந்திருக்கு, ஓகேங்களா? அப்ப இதையும் எடுத்துக்கலாம் 2. அடுத்து வேற எதையும் எடுக்க முடியாது. அடுத்து 3 எடுத்துக்கலாம், இந்த வரிசையில 5 எடுத்துக்கலாம், ஓகேங்களா? அப்ப எத்தனை, வேற எதுவும் வராது, ஓகேங்களா? வேற எல்லாமே பகு எண்கள் தான். அப்போ 1 2 3 4 5 6, மொத்தம் 6 வருது. அப்ப 6/36 அப்படின்றது இதை.